வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த மிக முக்கிய தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் அதிமுகவில் ஓபிஎஸ்க்கு ஒரு அதிமுகவை வென்றடையக்கூடிய பயணத்தை தொடங்கி இருக்கிறாரு. அந்த பயணத்தில் ஓபிஎஸ்க்கு ஆதரவாக அதிமுகவின் முக்கிய புள்ளிகளும் மாஞ்சிக்களும் ஆதரவு கொடுக்கிறார்கள் என்று கேட்டீங்கன்னா ஆதரவு கொடுத்துருக்காங்க. திரைமறைவில் நிறைய பேர் அந்த ஆதரவு கொடுக்குறாங்க. நேரடியாகவே ஒரு சிலரில் ஆதரவு கொடுக்குறாங்க. ஏன்னா இப்போது வந்து ஓபிஎஸ் அணியில் இருக்கிறவர் நம்முடைய வைத்தியலிங்கமாக இருக்கட்டும், ஜேசிபி பிரபாகரன் மற்றும் பண்ருட்டி ராமச்சந்திரன் இவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் புகழேந்தி கூட வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் வந்து ஓபிஎஸ்க்கான ஒரு சில முன்னெடுப்புகளை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஒரு சூழ்நிலையில் அவர்களெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு கருத்து என்னென்னா, அதிமுகவில் போட்டி மோதல் வந்தது, அதற்கு முன்னாடி அதிமுக எப்படி இருந்தது, அந்த அதிமுக ஏன் இப்பொழுது இல்லை அப்படின்ற ஒரு சிக்கல் வந்திருக்கு. அதனை தவிர்த்து இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வேறொரு நோக்கத்தின் காரணமாக அதிமுக அவர்களை குறிப்பிட்டவர்களை நீக்கி அதிமுகவை பலவீனமான ஒரு கட்சியாக மாற்றிருக்கிறாங்க அப்படின்னு தான் வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறாங்க. ஸோ இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால் அதிமுகவில் நிறைய விதமான உட்கட்சி பூசல்கள் இருந்து கொண்டிருக்கிறது. நீயா நானா அப்படின்ற கதையில் ஒரு பெரும் விதத்தில் நீ இந்த பதவினா நான் அந்த பதவி, நீ இந்த பதவினா நான் அந்த பதவி அப்படி இப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இருவருக்கும் போட்டியை வந்து பார்த்திங்கன்னா இரு அணிகளாகவே வந்து பார்த்திங்கன்னா மாறி அவர்களுக்கும் இவர்களுக்கும் ஒரு மோதல் ஆகிவிட்டது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இடையில வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சசிகலா அவர்கள் இருக்கிறார்கள், டிடிவி தினகரன் இவர்கள்லாம் இருக்கிறாங்க. ஸோ இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில முடிவுகளில் வந்து பார்த்திங்கன்னா செயல்படக்கூடிய ஆட்கள். இவர்கள் ஒரு பக்கம் அணிகளாக போயிட்டுருக்காங்க. இப்போ ஒரு ஒரு அதிமுக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நான்கு அணிகளாக மாறி எங்கிருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆதரவு ஒரு கட்சிக்கு வரக்கூடிய ஆதரவு அப்படி இப்படி பிரிஞ்சிட்ருக்கு. ஸோ இதனாலே வந்து தோல்வியும் அதிமுக செஞ்சுட்டு வருது. இதில் இருக்கக்கூடிய ஒரு சிலர்லாம் நம்மளுடைய எஸ்பி வேலுமணியாக இருக்கட்டும், அவரே வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் வந்து நிறைய நடந்த நிகழ்ச்சியில் வந்து ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்களை பார்த்து பேசியிருக்கிறதா தகவல் கூட கிடச்சிது. அதன் பிறகு அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாஜக கூட்டணி அதை பற்றி பற்றி நிறைய விஷயமான எடப்பாடி கிட்ட பேசியிருக்காரு. ஸோ அவர்களுக்கு என்ன சொல்கிறாருன்னா, எடப்பாடி பழனிசாமி அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு இழுத்தடித்திருந்தாலும் கூட அவர் திரைமறைவில் வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ்ஐ பற்றியோ மற்றும் பாஜக கூட்டணியின் இணைப்பு பற்றியோ வந்து பார்த்திங்கன்னா பேச்சு கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. அப்படி நடந்தால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பலவிதமான திருப்பங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதனை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். நன்றி, வணக்கம்.